சித்தேभ्यः. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தில் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே பகல் நேரத்திலே நாம் அறவழியில் செல்லும் பொழுது அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பிற உயிர்களுக்கு நம்மால் இன்னல் ஏற்பட்டிருந்தால் அந்த இன்னல்களை கழுவும் முகமாக அதற்கு பிராயச்சித்தம் கூறும் முகமாக நாம் இந்த சந்தியாகால சாமயத்திலே இணைந்துள்ளோம். இந்த வகையிலே இந்த சந்தியாகால சாமயத்திலே ஆத்மே ஆத்மாவில் அறிந்து தெளிந்து நம்மை நாம் அறிவோம், நம்மை நாம் வளர்வோம். இந்த சந்தியாகால சாமயத்தின் முதல் நிகழ்வாக தீபாரதி இதனை வழங்கிடுமாறு குடுவஞ்சேட்டை வசிக்கும் செல்வி சுதஞ்சனா, பெற்றோர் பெயர் தீபக்குமார் பத்ம அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜெனேந்திரா. நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். தீபாரதி. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீபாரதியே, மங்களமேதரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீபாரதியே, பஞ்ச கல்யாணம் படைத்தவர்கட்கே மங்கள ஆரதியே, நஞ்செனும் தீவினை நீக்க அருள் செய் நாதரு காரதியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே, மங்களமேதரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரதியே. அவம் செய்மிச்சை இருள் கெடுத்திட்ட அழகர் காரதியே, பவக்கடல் தாண்டும் புனை அளித்திடும் நல் பரமர் காரதியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே, மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரதியே. சஞ்சலமாய் திரும் ஞானமளித்தார் சற்குண காரதியே, அஞ்சிய பாபம் ஓட்டவல்லார்க்கே அன்புடன் ஆரதியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே, மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரதியே. நம்மை யாரென உணர வைக்கின்ற நல்லோர் காரதியே, இம்மையில் நாம் செய்யும் அறமுறை திட்ட எம்பவர் காரதியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே. மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரதியே. மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரதியே. மங்கள தீப ஆரதியே, மங்கள தீப ஆரதியே. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. சம்யக் தரிசனம். அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமன். இதனை வாசிக்க அனைவரும் ஏறு வரிசை இரட்டை படையில் வாசிங்க.
அம்சாக்கா ஆரம்பிக்கிறீங்களாம்மா? அம்சாக்கா ஓகே. அடுத்தபடி தர்சன் சு தர்சன் சுதி வாசிக்க சுதந்திரனை
தர்சன ஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதக்ஷணம் தேவ தேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம்.
கேட்க கிட்ட வந்து பாடு.
நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினः மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரः. நூற்றி நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். அடுத்தது அம்சா பாட்டி.
சுத்தமா சொல்லு
அம்சா பாட்டி வணங்க.
அம்சா.
நன்றிம்மா, அழகா படிச்சம்மா, சூப்பர்மா, நல்லா இருந்துச்சுமா. அழைத்தமைக்கு நன்றி. ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மனவச்சன காயம், மூணு சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூணு காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூணு மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம். நாலு வகை ஆர்த்த தியானம், இஷ்ட விநியோ இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். நாலு ரௌத்ர தியானம், இம்சானந்தம், ரிக்ஷானந்தம், சேயானந்தம், சம்ரஷணானந்தம். நாலு விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்த அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்தவங்க தொடருங்க. நன்றிங்க.
ஹே பிரபு, ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான ரூ நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயு உடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரகதி நான்கு லட்சம். தொடர்ந்து அடுத்தது ஜனபாரதி வந்திருக்கீங்களா? பிரேமாக்கா ஆரம்பிங்கப்பா. சுகுணா பைந்திரன்
வா- வாசிக்கிறேன்.
ஆ, விலங்கு கதியிலிருந்து ஆரம்பிங்க.
விலங்கு நாலு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூட்சமும் பாதரமும் பரியாத்தம் அப்பிரியாத்தம் அப் லப்தியா பரியாத்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தி இருந்தால் உம் துன்புறுத்தி இருந்தால் மற்றும் மற்றும் இதன் மேலே தோஷம் இதன் மேலே ராக தோஷம் செய்ததால் வந்த பாபங்கள் அழியட்டும்.
படிக்கிறாங்களாம்மா?
நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், இன்னொன்னு வாசிக்கிட்டீங்களா நீ?
அடுத்த அடுத்தவங்க படிங்க. சுகுணா பைந்திரன் படிங்கம்மா.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வேதிக்கிரமம் அதிசாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ம். ம்.
அடுத்தது ஜெயந்தி விஜயகுமார் படிங்கம்மா.
ஜெயந்தி படிங்க.
படிக்கிறேங்க. ஏ பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும், நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நான் படிக்கட்டுங்களா இன்னொன்னு?
இல்ல, அடுத்தவங்க படிக்கட்டும். மீதி நிறைய பேர் இருக்காங்க, மற்றவங்க ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆஹ் சரி, நிறைய பேர் படிக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீமா.
ஏ பகவான், சூட்ச்மம் மற்றும் பாதளம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும்பொழுது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும், நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஜெய். ஒத்த பிள்ளை இன்னும் ரெண்டு பேர் படிச்சிருங்கப்பா, மீதி பேர் அவங்க இதுல படிக்கட்டும். விமலா படிக்கிறீங்களாப்பா?
நான் படி
அவங்க இந்திரா அப்பா படிக்கணுங்க.
நான் படி
புதுசா வந்திருக்காங்களே இந்திரா.
இந்திரா பாண்டே படிங்க. இருக்காப்பா இந்திரா பாண்டே கிட்ட புக்கு? சரி, வைஜெயந்தி மேல படிங்கம்மா. இந்திரா பாண்டே புக்கு ரெடியா வச்சுக்கோங்க, அடுத்து படிக்கலாம்.
இதோ படி இதோ படிக்கிறேங்க, இதை எடுத்துக்கிறேன்.
சூக்ஷ்மம் மற்றும் பாதரம்.
ஆ, அதான் வந்துட்டேன்.
இல்லக்கா,
பகவான்
ஜினேந்திர பகவானே.
என்னம்மா?
ஓ, ஜினேந்திர ஆ ஜினேந்திர பகவான் அடுத்த பேர. ஓகே.
ஆ சரி சரி. நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜனாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யா செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அர்த்தம் படிங்க.
சுனந்தா தேவி படிங்கம்மா.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தில் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்த பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிங்க.
சுமங்கலிக்கா படிங்க. சுமங்கலிக்கா,
படிக்கிறம்பா. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாக வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். முடிச்சிடவா?
பிரேமலதா.
இருக்காங்களா படி?
ஆ பிரேமலதா இருக்காங்க.
ம் படிக்கணும்.
ஓகே.
விமலா விமலா நேமி சரஸ்வதியும் பக்தி செய்து வணங்கல் படிச்சிருங்கப்பா, மீதி அவங்க முடிச்சிட்டோம்.
ஆ படி. எங்களுக்கு எப்போ
ஆ சரிங்கக்கா.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையாக வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். படிச்சு முடிச்சுட்டுங்களாமா?
ஆ சரி முடிச்சிருங்கப்பா.
ம். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுக்கு த தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சப்பசாகூனம். வாய்ப்புக்கு நன்றிங்கம்மா.
உலக சாவு வாசித்த அனைத்து சகோதரர்களுக்கும் மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து பக்தி செய்து வணங்குதல் இதனை வாசிக்க விமலா நேமி அவர்களையும் சரஸ்வதி ஆனந்தன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு நன்றிங்க.
நன்றிங்கக்கா.
பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயி சர்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்யர்வினோதவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிலா கர்த்திரிகாலகே கோமலம் கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்கம் ஹேமநீலாபம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமுள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தைந்து லட்சம் யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களுள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தல தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மசயம் செய்து வீடுபேறு அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு வில் உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூ உலக பவ்யஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர வித்தியமான சமசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதி திசாவர அகிருத்திம ஜினாலய ஜினபம்பருக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. தொடருங்க.
பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலபித தசலக்ஷண தச தர்மோபியோ சோடச பாவன காரணேபியோ ஜினகுண சம்மத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி த்ரியோதச சாரித்ரா சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவபதார்த்த அத்யாசாதன தியாகானுஷ்டிதாய புரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராய்ச்சித்தேபியோ ஞானாவராதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜந்தியகிரி சத்ருவஞ்சியகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூத்தி எண்பத்தி ஒரு அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்ருத்திம ஜின பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடன் கூடிய சித்த பரமேஷ்டிகட்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்மன்னர்களுமான கணதராதி பரம தேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை திரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயர்தற்கும் நித்த நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயர்யானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூணம். பக்தி செய்தல் வணங்குதலை வாசித்த விமலா அக்கா அவர்களுக்கும் நன்றி.
நன்றிங்கக்கா. அடுத்தது சொல்லிடுங்க.
அடுத்ததாக சுயம்பு ஸ்தோத்திரம் ஆழப்பயிலல். இது மல்லிநாதர்.
ஆமாப்பா.
எப்படிமா வாசிக்கலாம்?
காலை காலையில படிச்ச மாதிரி படிக்கலாங்களா ஜி? ஸ்லோகம் தமிழ்பா கருத்துன்னு.
அம்மா எல்லாருக்கும் வருமா அந்த மாதிரி? ஜி ஃபர்ஸ்ட்
எல்லாருமே வாசிக்கலாம்.
சொல்லுங்க ஜி.
லைவ் கட் பண்ணிடலாம். லைவ் கட் பண்ணிட்டு வாசிக்கலாம்.
ஓகே. உலக நன்மையோட இந்த உலக நன்மையோட சொல்லுவிடு. திங்கள்
உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கே நீடரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூர் புகழோடும் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூர் புகழோடும் பொலிகமிக்கே.
நன்றி சொல்ல வாய்ப்பு நன்றி.
அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கும் நன்றி.
நன்றி சொல்றியா ஜி? முடிவுரை சொல்லுங்க ஜி நீங்களே.
சொல்லிடுமா.
ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டினால் மூன்றாம் கால சாமாயத்தில் இனிதே நிறைவுற்றது. இதில் பங்கு கொண்ட அனைத்து அரபவியர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் நாளை காலை திருலோக தர்ம தியான நிகழ்வு அதிகாலை சாமாயிக வகுப்பிலும் அல்லது மதிய சாமாயிக வகுப்பிலும் அதையும் தவிர்க்க முடியாத காரணம்.